வணக்கம் நண்பர்களே, welcome to J's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இப்போ சோறு சாப்பிட போகிறேங்க. இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் சமையல்னாக்கா, சாதம் வடித்தேன், அப்புறம் சொதி செஞ்சேன். இந்த தௌகை இருக்கு இல்லையா, என்ன சொல்கிறது, முளைக்கட்டிய பயிர் அப்படி சொல்லுவாங்களே, அது அப்படின்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அப்புறம் அதில் கொஞ்சம் தோஃபு போட்டு செஞ்சுருக்கேன். அதோட கங்கோங் இருக்குல்ல, அதுவும் தௌகையும் போட்டு ஒரு பெரட்டல் தௌகெல்லாம் போட்டு, சால்மன் ஃபிஷ்ஷு கிரில் பண்ணது, அப்புறம் கொஞ்சோண்டு சம்பாலுங்க. மலேசியாக்காரவங்களுக்கு சம்பாலுனாக்கவே ரொம்ப இஷ்டம். அதுவும் என்ன டைப் சம்பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்துட்டு நான் ஏற்கனவே கொஞ்சம் நிறையவே செஞ்சு வச்சுருக்கேன். இந்த தொக்கு மாதிரி என்ன நெத்திலி பொடியெல்லாம் போட்டு அது செஞ்சு வச்சுருக்கேன். இந்த சொதியோடு வச்சு சாப்பிட்டாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதாங்க என்னோடய டின்னர் இன்றைக்கி. இதுக்கு என்ன இன்றைக்கி வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், ஐயோ என்னமோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்து போச்சு. சரிங்க, நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க வீட்டில்? எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னொரு முறை சந்திப்போம், அடுத்த முறை சந்திப்போம், என்னென்னமோ சொல்கிறேன். சரிங்க, நம்ம இதோட வீடியோ முடிச்சுப்போம்.